மிஞ்சி மிஞ்சி போனா நாங்க ரேஷன்ல 10 கிலோ அரிசி தர்றோம், மாசம் 1000 ரூபாய் தர்றோம், புதுமை பெண் திட்டம் 1000 ரூபாய் தர்றோம், மாணவருக்கு 1000 ரூபாய் தர்றோம். ஒரு 1000 ஓவா வச்சுக்கிட்டு இவங்க படுத்துற பாடு. இந்த பிச்சை பிச்சை போடுற மாதிரி சொல்லி சொல்லி காட்டுறாங்க. ஓசி பஸ், இலவச பஸ், 1000 ரூபாய் தர்றோம், மேக்கப் போட்டீங்களா, ஓசியில போனீங்களா, 1000 ரூபாய் வாங்குனீங்களா, இந்த மாதிரி உங்களுக்கு இருக்கு இருக்குடி 26 இருக்கு. உங்களுக்கு ஓட ஓட வைக்கிறது மக்கள் செத்து போய் கிடக்கலாம், மக்கள் நொந்து போய் கிடக்கலாம். தாலி அறுத்த என்ன சொன்னாங்க கனிமொழி? ஆட்சி காலம் மதம் ஒழிப்பான்னு சொன்னாங்கல்ல, இது வரைக்கும் ஒரு கிடையாது. ஒழிச்சாங்க. எங்க ஒழிச்சாங்க? இங்க இருக்கிற மதுவை கொண்டு வேற கூட வச்சு ஒழிச்சாங்க. ஒழிக்கல, ஒழிச்சு வச்சாங்க. அதை ஒழிய மதுவை குறைக்கவில்லை, மதுக்கடையை குறைக்கவில்லை, தாலி அறுப்பு குறையவில்லை, பாலியல் குறையவில்லை, விவசாயிக்கு வாழ்க்கை மேம்படவில்லை, மீனவனுக்கு வாழ்க்கை மேம்படவில்லை, மாணவனுக்கு நல்ல கல்வி கிடைக்கவில்லை, மாணவனுக்கு படித்த இளைஞருக்கு வேலை கிடைக்கவில்லை, பெண்களுக்கு சுதந்திரமான வாழ்க்கை இல்லை, பாலியல் தொல்லை, வயசானாலும் தூக்கி போயிடறாங்க. புண்ணாங்கட்டா 70 80 வயசானாலும் தூக்கி போய் கெட்டுறாங்க. அந்த அளவுக்கு போதை. இதைத்தான் உங்களோட கலை. திராவிட மாடல் என்றாலே மது, மத போதை, இது நிறைந்தான் திராவிட மாடல். திராவிட மாடல் ஓ வந்துச்சுன்னா அதுல கஞ்சாவும் வரும்.
மன்னிச்சுக்கம்மா, தெரியாம வந்துட்டேன். எது அதுக்கு என்னப்பா வேணாம், ரைட் விடு. இந்த கிளினிக் எந்த ஒரு காரியா இருப்பா?